ஒரு நாள் 36 கொள் மனமே. உன்னை உணர்ந்து வாழ், உன்னை அறிந்து வாழ், உலகை புரிந்து வாழ் மனமே. கனிந்து வாழ், கருணை காட்டி வாழ், காருண்யமாக வாழ் மனமே. பணிந்து வாழ், இறையை நினைத்து வாழ், இயற்கையோடு இணைந்து வாழ் மனமே. அன்போடு வாழ், அரவணைத்து வாழ், உறவை மதித்து வாழ் மனமே. அறநெறியோடு வாழ், தான தர்மமாக வாழ், சத்திய தர்மமாக வாழ் மனமே. நாதமாக வாழ், வேதமாக வாழ், பேதமின்றி வாழ் மனமே. நம்பி வாழ், நண்பனாக வாழ், நாட்டை போற்றி வாழ் மனமே. தலை நிமிர்ந்து வாழ், தலை நிமிர்ந்து வாழ், தமிழை காக்க வாழ், பிற மொழிகளை மதித்து வாழ் மனமே. பிற மொழிகளை மதித்து வாழ் மனமே. அறிவோடு வாழ், ஞானம் பெற்று வாழ், வைராக்கியத்தோடு வாழ் மனமே. குருவை அண்டி வாழ், குருவை தொழுது வாழ், உலகமே குருவேதான் மனமே. இந்த உலகம் குருவேதான் மனமே. உணர்வோடு வாழ், உயிர்களை மதித்து வாழ், உயிர்கள் அனைத்தையும் ஒன்றேதான் மனமே. உணர்வோடு வாழ், உயிர்களை மதித்து வாழ், உயிர்கள் அனைத்தும் ஒன்றேதான் மனமே. மண்ணில் வாழ், மண்ணே பொன்னென்று வாழ், உடல் மண்ணாகும் வாரை மனமே. மண்ணில் வாழ், மண்ணே பொன்னென்று வாழ், உடல் மண்ணாகும் வரை மனமே. மனமே, இந்த மனதிற்கு இந்த 36 கட்டளைகளை இட்டு அதனுடைய வழியை உணர்ந்து நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக அந்த வேத வடிவான இறைவன் நம்மை காத்தருள்வான், நம்முள் அமர்வான், நம்மை வழி நடத்துவான், நமக்கு தேவையான நிறை செல்வங்களை தந்து நிறைவான முக்தி பேரும் கொடுப்பான் என்பது அடியனுடைய கருத்து. இது நான் புதுசாக சொல்லல, எத்தனையோ மகான்கள் ஆண்டாண்டு காலமாக யுக யுகமாக சொல்லிட்டு வரதை நான் என்னால் முடிஞ்சதை சுருக்கி சொல்லியிருக்கேன். அனைவரும் பயன்படுத்துங்க. ஒரு முறைக்கு இருமுறை படித்து பாருங்கள். இந்த டெக்ஸ்ட்டு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன், அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி ஒரு என்ன ஒரு 2 நிமிஷம் படித்து, நான் பாடுறதுனால லேட் ஆகும், நீங்கள் வரியாக படிச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. அதனால் 36 கட்டளைகளை இந்த மனதிற்கிட்டு ஒரு நாள் 36 கொள் மனமே என்ற இந்த கீர்த்தனை மனனம் செய்யுங்கள். நிறைவான வாழ்க்கையை வாழுங்கள். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றேன்.